சீதாராம குணக்ராம புண்ணியாரண்ய விஹாரிணௌ வந்தே விசுத்த விஜானௌ கவீஸ்வர கபீஸ்வரௌ. ஸ்ரீ குருப்யோ நமः. இப்ப கம்பராமாயணம் பற்றி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு. கம்பராமாயணம் அப்படிங்கிறது தமிழினுடைய மிகப்பெரிய கவி, கவி சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய கம்பர் பனிரெண்டாம் நூற்றாண்டில் எழுதிய ஒரு பெரிய காவியம். இன்னிலிருந்து எண்ணூறு வருஷங்கள் முன்பு வாழ்ந்தது. குலோத்துங்க சோழனுடைய ஆட்சி காலத்தில் சோழ நாட்டுல பிறந்து பிறந்தவர். அவர் எழுதிய காவியம். அதுல வந்து ஒரு பதினோராயிரம் பாடல்கள், பன்னெண்டாயிரம் திருச்சேர்க்கையெல்லாம் சேர்த்தா பன்னெண்டாயிரம் பாட்டு. அது வால்மீகியத்துல வால்மீகியில நம்ம வழக்கமா சொல்லக்கூடிய இருபத்தி நாலாயிரம் பாட்டுல பாதி. ஆனா வந்து கம்பருடைய விருப்பங்கள்லாம் நாலு அடி உள்ளது. இந்த புஸ்தகத்துல ராமாயண ஸ்லோகங்களை ரெண்டு அடியில எழுதியிருக்காங்க. கம்பராமாயண ஸ்லோகத்துக்கு நாலு அடி வேணும். ஸோ அளவுல வந்து கம்ப வால்மீகி ராமாயணம் அளவே பெரிது என்று சொல்லலாம் கம்பராமாயணம். ஏறக்குறைய அதே அளவு உள்ள ஒரு மிகப்பெரிய காவியம். எப்படி நமக்கு வால்மீகி ராமாயணத்துல ஒவ்வொரு காண்டத்திலையும் சர்க்கம் அப்படின்னு வரும், அந்த மாதிரி கம்பராமாயணத்துல படலம். படலம்ங்கிறதே சம்ஸ்கிருத வார்த்தை, படலஹா. இப்ப பாயிரத்துல கம்பராமாயண தொடக்கம். உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெருத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. இதான் முதல் பாடல். இது உலகம் அப்படிங்கிற சொல்லில் ஆரம்பிக்கிறது. தமிழ் காவிய மரபு உலகம் என்பது ஒரு பெரிய மங்கள சொல். இந்த ராமாயணம் வந்து தபஸ்வாத்தியாயம் ஆரம்பிக்கிறோம். அப்படி சம்ஸ்கிருத காவியங்கள்லையும் அந்த வழக்கு உண்டு. வாகர்த்தாவிவ, இந்த வாக் அப்படிங்கிறது ஒரு மங்கள சப்தம் அப்படி என்பது போல தமிழ்ல உலகம் என்பது ஒரு மங்கள சொல். ஏன்னா உலகம் என்பது இந்த முழு பிரபஞ்சத்தையும் இங்க உள்ள சராச்சரங்கள், ஜடம் சேதனம், எல்லா ஜீவராசிகளையும் அது எல்லாமே ஈஸ்வரனுடைய ஸ்வரூபம் அப்படிங்கிறதுனால, ஈஸ்வரனுடைய ஒரு வெளிப்பாடு அப்படிங்கிறதுனால உலகம் என்பது தமிழ்ல ஒரு மங்கள சொல். திருக்குறளை நாம் எடுத்துக்கொண்டால் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சீவக சிந்தாமணிங்கிற ஜெயின காவியம் மூவா முதலா உலகம். பெரிய புராணம் அறுபத்தி மூணு நாயன்மார்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய சைவ காவியம் உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் என்று ஆரம்பிக்கிறது. அதே போல இந்த காவியம் உலகம் யாவையும் தாம் உளவாக்க. இல்ல என்ன சொல்றார், இந்த உலகம் அனைத்தையும் தாம் உளவாக்கல், அதாவது உள்ளதாக ஆக்குகிறார். ஈஸ்வரனுடைய சிருஷ்டியை பத்தி சொல்றார்.
உள்ளதாக ஆக்குவது அப்படின்னா என்ன அர்த்தம்? அதாவது இல்லாத ஒன்றை இருப்பதாக ஆக்குவது. இந்த முதல் பாடலே வந்து வேதாந்த தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு பாடல். தாம் உளவாக்கலும், அதாவது சிருஷ்டி கொண்டு கொண்டு வருவதையும், நிலை பெருத்தல், நிலையாக இருக்க ஸ்திதி, நீக்கல், சம்ஹாரம். சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் இது மூன்றையும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார். இந்த மூன்று காரியங்களையும் முடிவில்லாத ஒரு அளவில்லாத விளையாட்டாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஈஸ்வரன் அவர் தலைவர். அன்னவர்க்கே சரண் நாங்களே என்று அவரை சரணடைகிறோம். அதாவது கம்பர் இந்த ஸ்துதியை வந்து ஒரு ஒரு பரபிரம்ம ஸ்துதி போல அமைத்திருக்கிறார். இது ராமாயணம் தான், ஆனாலும் அது வந்து இதுல ராமனுடைய பெயர், ராமனுடைய ரூபம் இது எதுவுமே இல்லாம ஒரு பரமாத்ம ஸ்வரூபத்தை சொல்லக்கூடிய ஒரு ஸ்துதியா வேறு. உண்மையில இது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த ஜன்மாத்தியஸ்ய யதஹா பிரம்மசூத்திரத்துல மூணாவது சூத்திரம், ரெண்டாவது சூத்திரம், சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இது மூன்றையும் செய்யக்கூடிய ஈஸ்வரன் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றோம். அடுத்தது அழகிலா விளையாட்டுடையார். இந்த விளையாட்டு அப்படிங்கிறது பகவானுடைய லீலா விபூதி விபூதியை குறிக்கிறது. இந்த மூன்று தொழில்களுமே பகவானுடைய ஒரு லீலை அப்படின்னு ஒரு தளத்துல நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்ரீ ராமாவதாரம் அப்படிங்கிறதே பகவான் ஒரு மனுஷ ரூபேண வந்த ஒரு லீலை என்பதை சொல்வதற்காக அந்த அழகிலா விளையாட்டு. இது வந்து கம்பருடைய இது கிடையாது. இது வந்து கம்பருக்கு வந்து திவ்ய பிரபந்தத்துல ஒரு ஆழ்ந்த தோய்வு உண்டு. இன்புறும் இவ்விளையாட்டுடையானை பெற்று ஏதும் அல்லலிலேனே, இது நம்மாழ்வாருடைய திருவாக்கு. அதிலிருந்து இந்த விளையாட்டு என்கிற சொல்லை எடுத்துக்கொண்டு அழகாக அழகிலா விளையாட்டுடையார் என்று சொல்லி தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அதாவது ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துல ராமாயணம்ங்கிறது சரணாகதி சாஸ்திரம். அண்ணாவை பத்தி ரொம்ப நிறைய பேசியிருக்காரு. அந்த சரண் நாங்களே அப்படிங்கிறத முதல் பாட்டுல வச்சிருக்காரு. இந்த இந்த ஸ்துதியில மூணு விஷயங்களை கம்பர் சொல்றார். ஒண்ணு, ஈஸ்வரன் அப்படிங்கிறவர் அப்படிங்கிறவர் பிரபஞ்சத்தினுடைய சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் இந்த மூன்றையும் விளையாட்டாக செய்கிறார். லீலைங்கிற ஒரு விஷயத்தை சொல்றாரு. ரெண்டாவது சரணாகதிங்கிற ஒரு இதுல வந்து ராமாயணத்தினுடைய சாரம் உண்டு. ராமாவதாரம்ங்கிறது லீலை, அது வந்து ஒரு சரணாகதி சாஸ்திரம். அதனால ஒரு உத்தமமான காவிய லட்சணத்தின்படி அந்த காவியத்தினுடைய சாரத்தை முதல் பாட்டுல ஸ்துதியாக கம்பர் அமைத்திருக்கிறார் என்று பெரியவர்கள் சொல்வார். இது பாயிரத்தில் வர முதல்.
அடுத்த பாட்டு, சிற்குணத்தர் தெரிவது நல்லை எற்குணத்த அரிது எண்ணிய மூன்றருள் முற்குணத்தவரே முதலோர் அவர் நற்குணக்கடல் ஆடுதல் நன்றரோ. இதுல கவி வந்து தன்னுடைய இணையத்தை சொல்லக்கூடியது எப்பவுமே அந்த மங்களாசனத்தை வந்து ரகுவம்சத்துல நீங்கள்லாம் படித்திருப்பேன். முடவன் எப்படி உடுபேன சாகரம் ஒரு சின்ன படகை வச்சு எப்படி கடலை கடந்து போவாங்க. கம்பர் அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அவையடக்கத்தை பின்னால சொல்றார். ஓசை பெற்று உயர் பாற்கடல் விட்டு ஒரு பூசை புக்கது நக்குவி புக்கென ஆசை பற்றி அறையிட்டே உயர் காசில் கொற்றத்து ராமன் கதை. ஒரு பூனை வந்து பாற்கடலுக்கு போய் அதை வந்து அது அங்க உள்ள பாலை குடிக்கணும்னு ஆசைப்பட்டா அது எப்படி இருக்கும்? நான் வந்து ராமகதையை சொல்றது அந்த மாதிரி அப்படின்ட்டு ரொம்ப அடக்கத்தோட, அவ்வளோ பன்னெண்டாயிரம் பாடல்கள் எழுதின ஒரு கவி அவ்வளோ அடக்கத்தோட அதை சொல்றாரு. இந்த பாட்டுல என்ன சொல்றாரு அப்படின்னா, சிற்குணத்தை பகவானுக்கு சித் ஸ்வரூபமானவர். அதாவது முதல் பாட்டுல அந்த பகவானுடைய லீலையை சொன்னார், மூன்று தொழில்களை சொன்னார், சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம். இங்க வந்து பகவானுடைய சொரூபத்தை சொல்றார். சித் குணத்தை தெரிவது நல்வினை, இப்படி சித் ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பகவானுடைய தெரிவது நல்வினை, இந்த தெரிந்து கொள்ள முடியாத அந்த பகவானுடைய ஒரு பெருமையை என் குணத்தை அரிது, என்னால அதை சொல்ல முடியாது. ஆனா என்னால என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, அதாவது இந்த இடத்துல ஒரு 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 சொல் விளையாட்டு, வேர்ட் பிளே. சிற்குணத்தர் முக்குணம், சித் சிற்குணம் அப்படின்னா சித் சொரூபம் அர்த்தம். எண்ணிய மூன்று மூன்று அணுகள், மூணு குணங்கள் இருக்கு, சத்துவம் ரஜஸ் தமஸ், நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுல முற்குணத்தவரே முதலோர், அதுல முதலாக வைத்து இருக்கக்கூடியது சத்துவம் என்று சொல்லக்கூடிய சாத்விகம். பகவான் வந்து இந்த சாத் சுத்த சத்வ ஸ்வரூபமாக இருக்கிறார். அதனால இந்த முற்குணம் முதல்ல வரக்கூடிய இந்த சத்துவ குணம் இருக்கே, அவரே முதலோர். இந்த இடத்துல அவர் அப்படிங்கிறது ஒருமையாகவும் இருக்கும் பன்மையாகவும் இருக்கும். அதாவது சத்துவகுணம் சத்துவகுணமே பகவானுடைய ஒரு ஒரு உத்கிருஷ்டமான ஒரு நிலையா இருக்கிறதுனால அதை என்னால் சொல்ல முடியும். ஸோ ராமனுடைய குணங்களை பத்தி நான் சொல்றேன் என்று ஒரு பொருள். அதை பன்மையாக நம்ம எடுத்துக்கொண்டால் இந்த ராமாயணத்துல வரக்கூடிய சத்வகுண சத்வகுணம் நிரம்பிய பாத்திரங்கள் லக்ஷ்மணன், பரதன், ஹனுமான், சீதாதேவி, நாம் நாம வந்து ஆதர்சமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பாத்திரங்கள் எல்லாமே சத்துவகுணம் நிரம்பியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய பெருமையை நான் சொல்றேன். முற்குணத்தவரே முதல் போல் அப்படின்னு சொல்லி சொல்றார். அவர் நற்குண கடல் ஆடுதல் என்கிறார். இப்படி இவர்களுடைய குணங்களாகிய சமுத்திரத்துல நான் குளிக்க போறேன். நற்குணக்கடல் ஆடுதல், பெரிய சமுத்திர ஸ்நானம் பண்ண போறேன். அது என்ன சமுத்திரம் என்றால் இந்த சத்துவ குணம், இந்த சத்துவ குணங்களாகிய கடல், அது வந்து ராமருக்கே சொன்னதா இருக்கு. ஏன்னா ராமரை பத்தி சொல்லும்போது அனந்த குண கம்பீரா என்பான் ஒரு நாமம் இருக்கு. தியாகராஜ சுவாமி வந்து அனுபம குணாம்புதி, ஒப்பிட முடியாத குணங்களுடைய கடலே அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இங்க நற்குணக்கடல் அப்படிங்கிறது ராமரையே சொன்னதாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அது ஒரு பொருள். ரெண்டாவது, இந்த எல்லா சத்துவ குணங்கள் நிரம்பிய பாத்திரங்களுடைய குணங்களாகிய கடல், அந்த கடல்ல நான் குளிக்க போறேன். இந்த நற்குணக்கடல் ஆடுதல் நன்கரும். இந்த கடலிலே குளித்து குளித்து என்னை பவித்திரமாக்கிக் கொள்வதற்காக இந்த கால் வைத்து நான் எழுதுகிறேன். இது இந்த ரெண்டு பாட்டு பாயிரத்துல உள்ளது.